பொதுவா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திருமண தடை அப்படிங்கிறது தான். தாமதமா நடக்குது, ஒரு சிலருக்கு நடக்காமையாவும் இருக்கு. அதுக்கு என்ன வந்து காரணம்?
கடந்த ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா பெற்றவங்க பயப்படுறாங்க. என்னடா 29 வயசு ஆச்சு, 28 வயசு ஆச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலையும் போது அவங்களோட அந்த ஒரு பொண்ணு, ஒரே பொண்ணு, ரெண்டே பொண்ணு, மூத்தவளுக்கு நடந்தாத ரெண்டாவது பொண்ணுக்கு இப்படிலாம் பார்க்கும்போது உடனே ஏதாவது பரிகாரம் பண்ணலாமா, கோயிலுக்கு போகலாமா பார்க்குறாங்க.
இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கே.
ஆனால் இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் அது கிரக அமைப்புன்னு இருக்கு பார்த்தீங்களா. ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் யாராக இருந்தாலும் சரிங்க, செவ்வாயின்ற கிரகம் நல்ல பலமாக இருக்கணும். செவ்வாய் நீசமாகி அந்த வீட்டுக்குரிய சந்திரன் ஆட்சியை உச்சம் பெற்றால் முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, 7ஆம் இடத்திற்கு முன்பின் 6ஆம் இடம் 8ஆம் இடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது.
ம்.
லக்னத்துக்கு 2 புறமும் பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. ஒரு சுபகிரகம் இருக்கலாம், ஒரு பாவகிரகம் இருக்கலாம், அது 2 சுபகிரகம் இருக்கலாம்.
ம்.
இருந்தது அப்படின்னா அவங்க வாழ்க்கை இந்த திருமண தடைக்கும் திருமண தாமதத்துக்கும் லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் சந்திரனுக்கு 7ஆம் இடத்தில் பாவக்கிரகங்கள் இருப்பது மட்டுமல்ல, அந்த 7ஆம் இடத்திற்கும் லக்னத்துக்கு இரு
இல்லையா?
பொருளாதாரம் இருக்கிறது பொருளாதாரம் இல்லைங்கிறது பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
கிரக அமைப்பு இருந்தால் சரி, இப்படித்தான் நடக்கும். இந்த லக்னத்துக்கு இருபுறமும் பாவங்கள் இருந்து லக்னத்தையும் பாவக்கிரகம் இருந்தால் திருமணம் நடக்காது. மிக முக்கியமாக கிரகத்தை சொல்லும்போது ஒரு ஜாதகத்தை பார்த்து சொல்றேன், 31 நடக்கணும், 34 நடக்கணும்னு சொல்றேன்னு வச்சுங்களேன், யாராலும் ஏற்றுக்க முடியாது.
ம். ம். ம்.
அப்போ இடையில வந்து அந்த பையனோ பொண்ணோ ஒரு யாரையாவது விரும்பி திருமணம் பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், அந்த திருமணத்தில் பிரிவு ஏற்படும்.
ம். இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எபிசோடு வந்து கண்டிப்பா சுவாரஸ்யமா போகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரசன்ன ஜோதிடர் மதுரை NG Kumaran அவர்கள் தான் இன்னைக்கு வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம், இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இப்போ பொதுவா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திருமண தடை அப்படிங்கிறது தான். நிறைய ஜாதகக்காரர்களுக்கு அது தாமதமா நடக்குது, ஒரு சிலருக்கு நடக்காமையாவும் இருக்கு. அதுக்கு என்ன வந்து காரணம், முக்கிய காரணமா நீங்க எதை பாக்குறீங்க இந்த திருமண தடைக்கு?
ஜோதிட ரீதியாக என்ன காரணம் தெரியுங்க? இப்போ கடந்த ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா
ம்.
ஆண்களுக்கு வந்து ஒரு 27க்குள்ளேயே முடிச்சிருவாங்க.
ஓகே.
நான் 27க்குள்ளேயே முடிச்சு, பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25க்குள்ளேயே திருமணம் நடந்துரும். ஒரு 20 25 வருஷம் நடக்கும்.
ம்.
இப்போலாம் அப்படி இல்லை. ஆண்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 30 வயசு 34 வயசு வரைக்கும் வெயிட் பண்ணி முடிக்கக்கூடிய காலகட்டம் மாறிடுச்சு. பெண்களே பார்த்தீங்கன்னாக்கா 29 30 வரைக்கும் பெண்கள் வெயிட் பண்ணி திருமணம் முடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. இது அவங்கள விரும்பி செய்யறது இல்லை, ஆனால் இயற்கையாக நடந்துகிட்டு இருக்கு,
தாமதமா ரெண்டு பேருக்குமே அது மாதிரி இயற்கையாவே நடக்குது.
இயற்கையாக அமையுது.
ஓகே.
இது என்னன்னாக்கா இன்னைக்குள்ள சட்டத்திட்டங்களா சூழ்நிலைகளா என்னன்றது பார்க்கும்போது அவங்களுடைய கிரக அமைப்பு அப்படி இருக்கு.
ம். ம்.
இன்னைக்கு உள்ள சூழ்நிலைகளுக்கு வந்து அந்த கிரக அமைப்பு வந்து சொல்ல முடியும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு வந்து ஒரு 29 ஆகும்போது பெற்றவங்க பயப்படுறாங்க, என்னடா 29 வயசு ஆச்சு, 28 வயசு ஆச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலைங்கும் போது அவங்களோட அந்த ஒரு பொண்ணு, ஒரே பொண்ணு, ரெண்டே பொண்ணு, மூத்தவளுக்கு நடந்தாத ரெண்டாவது பொண்ணுக்கு இப்படிலாம் பார்க்கும்போது அவங்களால அதை வந்து தாங்கிக்க முடியல.
இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கே. ம்.
என்ன பண்ணுறது, உடனே ஏதாவது பரிகாரம் பண்ணலாமா, கோயிலுக்கு போகலாமா பார்க்குறாங்க.
தாங்க முடியல.
ஆனால் இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் அது கிரக அமைப்புன்னு இருக்கு பார்த்தீங்களா, அது முக்கியமான விஷயம்.
அப்ப அதுக்கு நீங்க என்ன பரிகாரம் பண்ணாலும் அதுக்கு அவங்களுக்கு பயன் இல்லையா சார்?
இல்லை பரிகாரம் பண்ணால் ஜெயிக்கும், பரிகாரம் பண்ணால் ஜெயிக்கும்.
அது கிரகங்களோ?
அதுக்கு பரிகாரம்ன்றது விஷயத்துக்கு அது தனி, அதுக்கு தனி கான்செப்ட். இப்போ நான் என்ன கிரக அமைப்பு சொல்ல வரேன், கிரக அமைப்பு பரிகாரம் பண்ணால் ஜெயிப்பாங்கன்றது அப்புறம்.
ம். ஓகே.
இப்போ அந்த மாதிரி தாமதமாகுது, அதுக்கு என்ன கிரக அமைப்புன்னு பார்க்கும்போது பொதுவாக ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் யாராக இருந்தாலும் சரிங்க, செவ்வாயின்ற கிரகம் நல்லா பலமாக இருக்கணும்.
ம். ம்.
செவ்வாயின்ற கிரகம் நல்லா பலமாக இருக்கணும். நீங்கள் கேட்கலாம், இல்லை என் ஃப்ரெண்டு ஜாதகம் செவ்வாய் அன்னைக்கு பார்த்தா செவ்வாய் நீசமாக இருக்குது, நான் சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம்.
ஓகே.
செவ்வாய் பலம் என்றால் நீசமானாலும் அது பலமான கணக்கு எடுத்துக்கணும். எப்படின்னாக்கா செவ்வாய் நீசமாகி அந்த வீட்டுக்குரிய சந்திரன் ஆட்சியை உச்சம் பெற்றால் சிறப்பு, அல்லது அந்த செவ்வாயை சந்திரன் பார்க்க வேண்டும்.
ம்.
அந்த மாதிரியே இருந்தால் சீக்கிரமாக திருமணம் நடக்கும். நான் சொல்றது வந்து ஒரு திருமண தாமதத்துக்கு ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கலாம். கிரக ரீதியாக ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறது, ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறது, ஏழில் ராகு இருக்கிறது, ஏழில் கேது இருக்கிறது, ஏழில் சனி இருப்பது தாமதம், இப்படி ஒவ்வொரு காரணங்கள் இருக்கலாம். இதுக்கு இன்னொரு காரணம், முக்கியமான காரணம்னா எல்லாரும் அதே பேசிட்டு இருக்காங்க, ஏழுல சனி இருக்கு, ஏழுல ராகு இருக்கு, ஏழுல செவ்வாய் இருக்கு, எல்லாரும் அதையும் பேசிட்டாங்க.
அதனாலதான் தடைப்படுதுன்னு சொல்றாங்க.
ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா ஏழாம் இடத்திற்கு முன்பின், ஏழாம் இடத்துக்கு முன்பின் ஆறாம் இடம் எட்டாம் இடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது.
ஓகே. ம்.
அந்த இடத்துல வந்து ராகுவோ சனியோ அந்த ஜாதகப்படி பாவ கிரகங்கள் சூரியனோ சனியோ எந்த கிரகங்கள் இருக்கக்கூடாது.
எல்லா ராசிக்காரர்களுக்கும் இது.
சுப கிரகம், ஆமா, எல்லா யாரா இருந்தாலும் ஏழாம் இடத்துக்கு இரண்டு பக்கமும் சுப கிரகங்கள் இருக்கணும்.
ம். ஓகே.
இருந்தால் அந்த திருமணம் என்பது அவங்க திருமணத்துக்கு அப்புறம் வாழையடி வாழையா வம்சம் நல்லா பெற்று சிறப்பாக வாழ்வாங்கன்றது விதி.
ம்.
அதே மாதிரி லக்னத்துக்கு இரண்டு புறமும், லக்னத்துக்கு இரண்டு புறமும் பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. ஒரு சுபகிரகம் இருக்கலாம், ஒரு பாவகிரகம் இருக்கலாம், அது ரெண்டு சுபகிரகம் இருக்கலாம்.
ம். ம்.
இருந்தது அப்படின்னா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் அது மாதிரி இருக்குது அப்படின்னா எல்லாருக்கும் நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 34 வயசு வரைக்கும் திருமணமாக தாமதமாக திருமணம் நடக்குது. புத்திரபாக்கியமும் தாமதமாக நடக்குது. இந்த திருமண தடைக்கும் திருமண தாமதத்துக்கும் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் சந்திரனுக்கு ஏழாம் இடத்தில் பாவக்கிரகங்கள் இருப்பது மட்டுமல்ல, அந்த ஏழாம் இடத்திற்கும் லக்னத்துக்கு இருபுறமும் பாவகிரகங்கள் இருப்பது தான் மெயின். நான் பார்த்த வகையில் ரொம்ப பேருக்கு வந்து ஏன்னா ஏழாம் இடத்துல சுபக்கிரகம் இருக்கு, ஏன் திருமணம் ஆகலை, ஏழுல குரு இருக்கு, ஏன் திருமணம் ஆகலைன்னு பார்க்கும்போது அந்த ஏழாம் இடத்துக்கு இருபுறமும் பாவகிரகங்கள், சூரியன் சனி, ராகு சூரியன், செவ்வாய் சூரியன், இந்த மாதிரி இருக்கிறது பூரா அப்படிதான் இருக்கு.
பாவகிரகங்கள் இருக்கிறதால.
இதை பார்த்து தான் நான் அடுத்த கட்டத்துக்கு முடிவே பண்ணணும்.
ம்.
இப்போ ஒரு ஜாதகம் வருதுன்னு வச்சுங்களேன், இந்த ஜாதகத்துக்கு வந்து 30 வயசுல திருமணம் ஆகும்னு சொன்னா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, உடனே பரிகாரத்தை போவாங்க.
ம்.
ஓகே.
ஒரு சிலருக்கு இந்த பரிகாரம் செல்லுபடியாகும், ஒரு சிலருக்கு செல்லாது.
பரிகாரம் கை கொடுக்காது.
ஆனால் காரணம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம என்ன சொன்னோமோ அதே வருஷம் தான் நடக்கும், அதே வயசுல நடக்கும். காரணம் என்னக்கா, 7ஆம் இடத்துக்கு இருபுறமும் லக்னத்துக்கு இருபுறமும் பாவகிரகங்கள் இருப்பது.
பாவகிரகங்கள் இருக்கு.
இதே உண்மை.
சார், இது ஒரு புறம் இருக்க, நிறைய பேர் வந்து பொருளாதாரம் ரீதியா வந்து பின்தங்கி இருக்காங்க, கோட்டீஸ்வரனா இருக்காங்க. வறுமையில இருந்தாலும் அவங்களுக்கு எதுவும் அமைய மாட்டேங்குது, இல்ல கோட்டீஸ்வரனா இருந்தாலும் அவங்களுக்கு எதுவும் அமைய மாட்டேங்குது. இதுல பொருளாதாரம் வந்து முக்கியமான ஒரு ஒன்றா, இல்ல அது வந்து அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லையா?
கரெக்டு. இல்லை பொருளாதாரம் இருக்கிறது பொருளாதாரம் இல்லைங்கிறது பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
கிரக அமைப்பு இப்படி இருந்தால் சரி, இப்படித்தான் நடக்கும். இப்போது நீங்கள் கேட்குற கரெக்டு. ஒரு வீட்டில் வந்து அவங்க பெரிய கோடீஸ்வரங்க, ஒரே பொண்ணு
ம். ஆனா கல்யாணம் ஆகாம இருக்குன்னு சொல்லி வருவாங்க.
கல்யாணம் ஆகாமல் இருக்கு.
ம்.
காரணம் என்னன்னாக்க, இப்போ நான் சொன்ன ரீசன் தான். அப்போ வாங்கி பார்த்தப்போ சொல்கிறோம், இந்த உங்கள் வீட்டில் ஒரே பொண்ணு தான், நீங்கள் சீக்கிரமாக ஒரு 22 வயசு 24 வயசு திருமணத்தை பண்ணி பேரம்பேத்தி எடுக்குன்னு ஆசைப்படுவீங்க, ஆனால் திருமணம் நடக்காது.
ம்.
29க்கு மேலே 31க்குள்ளே நடக்குங்க. அவங்கள ஏற்றுக்குவாங்களா? எந்த தாயை ஏற்றுக்குவாங்களா?
ஏத்துக்க மாட்டாங்க.
ஆனால் அது உண்மையில அப்படியே நடக்கும். காரணம் என்ன, அவங்க ஜாதகத்தில் அந்த நான் சொல்ற அமைப்பு இருக்கும்.
பாவகிரகங்கள் இருக்கிறதால பாவகிரகங்கள்.
7ஆம் இடத்துக்கு இருபுறமும் பாவங்கள் இருக்குது, லக்கணத்துக்கு இருபுறமும் பாவங்கள் இருந்தால் இப்படி தான் நடக்கும்.
ம்.
அந்த ஜாதகத்துல அப்படியே இருக்கும். நீங்கள் இதில் கோடீஸ்வரங்க இருக்கிறவங்க இல்லாதவங்க கணக்கு கிடையாது.
இல்லாதவங்க கணக்கு இல்ல.
இந்த ஜாத அமைப்பு இருந்தால் நிச்சயமாக தாமதமாகும். இது நிச்சயமாக உண்மை. நீங்கள் கேட்கல ஒரு மாற்றம் வேணாமல் இருக்கலாம். திருமணமே நடக்காமல் இருந்தால் என்ன செய்யுது? ஒரு கோடீஸ்வரன் இருக்காங்க,
ஒரு ராசிக்காரங்களுக்கு திருமணமே ஆகாம இருந்தா அதுக்கு
திருமணம் ஆகாமல் இருக்கணும்னா என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த லக்னத்துக்கு இருபுறமும் பாவங்கள் இருந்து லக்னத்தையும் பாவங்கள் இருந்தால் திருமணம் நடக்காது. மிக முக்கியமாக கிரகத்தை சொல்லும்போது யார் யாருக்கு லக்னத்துக்கு ரெண்டு புறமும் சுக்கிரன் கேது இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்கு இரண்டு புறமும் சுக்கிரன் கேது இருந்தாலும் சரி, சுக்கிரன் கேது சுக்கிரன் ராகு இருந்தாலும் சரி, சனி கேது இருந்தாலும் திருமணம் என்பது 40 வயசுக்கு மேலே தான் நடக்கணும்.
ம்.
நடக்காமல் போனால் ஆட்சி பிறகு.
ம்.
நான் பார்த்த வரைக்கும் பெரிய மகான்கள் இருக்காங்க இல்லையா, சித்த புருஷன் சொல்லுவாங்க, திருமணம் ஆகாமல் இருப்பாங்க, வாழ்நாள் முழுவதும் திருமணம் ஆகாமல் இருப்பாங்க. அந்த ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற அமைப்பு இருக்கும்.
வாழ்நாள் முழுவதும் கூட அப்படி சில ஜாதகங்கள் திருமணம் ஆகாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
திருமணம் ஆகாமல் இருக்கும். ஆமாம் ஆமாம். முன்னோர் வாழ்ந்த மகான்கள் சாமியார்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகம் அப்படிதான் இருக்கும்.
சார், இன்னொரு பக்கம் வந்து பொதுவா என்ன பிரச்சனைனா, 30 வயசுக்கு மேலதான் பண்ணணும், 35 வயசுக்கு மேலதான் பண்ணணும், நீங்க அதுக்கு மேல திருமணம் செஞ்சாதான் வந்து உங்களுக்கு வந்து நேரம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களோட ஒரு சில பர்சனல் ரீசன்ஸ்க்காக அவங்க ஒரு 27 வயசுலயோ 28 வயசுலயோ திருமணம் பண்ணிடுறாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? ம்.
ஒரு ஜாதகத்தை பார்த்து சொல்கிறேன், 31 நடக்கணும், 34 நடக்கணும்னு சொல்கிறேன்னு வச்சுங்களேன், யாராலுமே ஏற்றுக்க முடியாது.
ம்.
ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரே பையன் ஒரே பொண்ணு, நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது சரி இவர் சொல்லிட்டாரு, இன்னொரு ஜோசியத்தை பார்க்கணும்னு சொல்லி போவாங்க.
ம்.
எல்லாருமே ஒரே மாதிரி சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும்போது அவங்களால ஏற்றுக்க முடியாது. அப்போ இடையில வந்து அந்த பையனோ பொண்ணோ ஒரு யாரையாவது விரும்பி திருமணம் பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், அந்த திருமணத்தில் பிரிவு ஏற்படும்.
ம். ஓகே.
ஏற்பட்டு நாம சொல்லக்கூடிய அந்த ஏஜ்ல திருமணம் நடக்கும். அந்த ஏஜ்ல நடக்கக்கூடிய திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது உண்மை.
முதல் திருமணம் வந்து அவங்களுக்கு ஒழுங்கா அமையாம இரண்டாவது திருமணம் அமையுமா சார்? அந்த அந்த வயசுல பண்ற.
ஆமாம் அமையும். இதுவும் அதுவும் விதி தாங்க.
ஓகே.
அந்த டைம்ல நடக்கணும், பிரிவு ஏற்படணும் விதி.
ம்.
அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அந்த 31லயோ 31லயோ 4லயோ நடக்கக்கூடிய திருமணம் தான் நல்லா இருக்குன்னு விதி. ஆனால் அதையும் கடந்து தான் வரணும் அவங்க.
ம். ம்.
ஏன்னா ஜாத அமைப்பில் இப்படித்தான் இருக்கணும்னா நடந்து ஆகணுங்க, அது மாற்றவே முடியாது. நம்ம சொல்லக்கூடிய பாவ கிரகங்கள் வந்து 7ஆம் இடமோ 7ஆம் இடத்துக்கு இருபுறமோ இருந்துச்சு அப்படின்னா இந்த வயசுல திருமணம் நடக்குன்னு கணக்குதுங்க. ஒரு சிலருக்கு திருமணம் இன்னும் 34 37 கூட நடக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பேர் வந்து இந்த 34 வயசு வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருக்காங்க. இடையில வந்து இந்த 22 24லயோ அந்த திருமணம் மற்றும் பந்தம் ஏற்பட்டு பிரிஞ்சுறாங்க. மறு திருமணத்துக்கு வரும்போது அந்த டைம்ல கரெக்டாக நடக்குது.
அவங்க 34 வரும்போது திரும்ப அவங்க இரண்டாவது திருமணத்துக்கு ரெடியா
ஆமாம் ஆமாம், நான் பார்த்த வரைக்கும் சூரியன் செவ்வாய் 7ஆம் இடத்துக்கு 2 புறம் 2 புறம் இருப்பது, லக்னத்துக்கு 2 புறம் இருப்பது, சூரியன் சனி லக்னத்துக்கு 2 புறம் இருப்பது, லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்கு 2 புறம் இருப்பது, சுக்கிரன் கேது இருப்பது, இந்த மாதிரி இருக்க அமைப்பு பூரா அப்படிதாங்க இருக்கு நான் பார்த்த வரைக்கும்.
ம்.
அது மாற்றத்தக்க கருத்தே இல்லை.
சார், திருமண தடை பத்தியும் திருமண குறித்தும் வந்து நிறைய தகவல்கள் எங்களோட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப thanks, நன்றி.